ராக்கெட் வேகத்தில் ஏறும் தங்கம் விலை தங்கம் வாங்க நினைப்போருக்கும் பெரிய ஷாக்காய் கொடுத்து வருகிறது. இந்த ஆண்டு மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு முப்பத்தோராயிரத்து எண்ணூறு ரூபாய் அதிகரித்திருக்கிறது. இப்போது தீபாவளி நெருங்கும் வேளையில் தங்கம் விலை எப்படி இருக்கும் என்பது குறித்து விவரிக்கும் ஒரு தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து எண்டே இல்லாமல் தங்கம் விலை ஏறி வருகிறது. ட்ரம்ப் தொடங்கிய வர்த்தக போரால் உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற சூழல் ஏற்பட முதலீட்டாளர்களின் பார்வை பாதுகாப்பான முதலீடு என தங்கம் பக்கம் திரும்பியது. தொடர்ந்து தங்கம் விலை ராக்கெட் வேகம் பிடிக்க இதுவரையில் இல்லாத புதிய உச்சத்தை தங்கம் விலை தினசரி எட்டி வருகிறது. அந்த வகையில் ஆபரண தங்கம் விலை கிராம் பதினோராயிரத்து நூற்று இருபத்தைந்து ரூபாய் என்ற புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் பத்து மாதங்களில் ஆபரண தங்கம் விலை கிராமிற்கு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து மாதங்களில் கிராம் தங்கம் நான்காயிரம் ரூபாய் வரையில் உயர்ந்திருக்கிறது. ஆண்டு தொடக்கத்திலிருந்து கணக்கு செய்தால் தங்கம் விலை சவரனுக்கு முப்பத்தோராயிரத்து எண்ணூறு ரூபாய் அதிகரித்திருக்கிறது. அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி ஏழாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் தங்கம் விற்பனை ஆனது. அப்போது சவரன் தங்கம் ஐம்பத்து ஏழாயிரத்து இருநூறு ரூபாயாக இருந்தது. தொடர்ந்து விலை அதிகரிக்க சவரன் ஆபரண தங்கம் எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாயை எட்டியிருக்கிறது. தசராவுக்கு மத்தியில் தங்கம் விலை ஏறுமுகமாகவே இருக்கிறது. இப்போது தங்கம் விலை ஜெட் வேகத்தில் ஏற்றம் பிடிப்பதற்கு அமெரிக்காவில் பணிமுடக்கம், உலக பொருளாதாரத்தில் தொடரும் நிச்சயமற்ற சூழல் உள்ளிட்ட காரணிகளை வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதேபோல அமெரிக்க டாலர் மதிப்பு சரிந்து வருகிறது. தங்கத்தின் தேவையும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இன்று அமெரிக்க டாலருக்கு மாற்று வழியை தேடுகிறது சீனா. அதாவது வர்த்தகத்திற்கு அமெரிக்க டாலரை தாண்டி சீன யுவானுக்கு முன்னுரிமை கொடுக்கும் வேளையில் அந்நாட்டு வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவித்து வருகின்றன. மத்திய வங்கிகள் தங்கம் வாங்குவதை அதிகரித்து வருகின்றன. உலக அளவில் தங்கத்திற்கான தேவை அதிகரிப்பு காரணமாகவும் தங்கம் விலை அதிகரித்து வருகிறது. அமெரிக்காவின் பெடரல் ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கலாம் என்ற எதிர்பார்ப்பும் தங்கம் விலையில் எதிரொலிக்கிறது. இப்படி தங்கம் விலை ராக்கெட் வேகத்தில் உயர்வது சேமிப்புக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து தங்கம் வாங்குவோர் தலையில் இடியை இறக்கி வருகிறது. தீபாவளி நெருங்கி வரும் வேளையில் தீபாவளிக்கு தங்கம் விலை எப்படி இருக்கும் என கேட்டபோது வியாபாரிகளுக்கு தங்கம் கிடைக்கவே ஆறு நாட்கள் ஆவதாக சொல்லும் தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி தங்கம் விலை தொடர்ந்து உயரவே செய்யும் என்றார்.
தங்கம் எப்பொழுதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படுகிறதோ, தொழில் செய்வதற்கு, தொழில் நகைகளை உருவாக்குவதற்கு சொக்கத்தங்கம் தேவைப்படுவதோ, நாங்கள் முன்கூட்டியே பதிவு செய்தால் ஒரு வாரம் பிறகுதான் எங்களுக்கு வந்து பொருள் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு தங்கத்தின் மீது வந்து ஒரு பெரிய அளவில் டிமாண்ட் இருக்கிறது, தேவை இருக்கிறது.
இது வந்து சர்வதேச அளவில் ஏற்பட்ட ஒரு தேவை. அதனால தான் சொன்ன தங்கம் இது மாதிரியான ஒரு நிலைமை என்னுடைய வாழ்நாளில் பார்த்ததில்லை, முதல் முறையாக பார்க்கிறேன். இதை கணித்து பார்க்கும்போது பெரிய அளவில் தங்கம் விலை இன்னும் உயரும் அப்படிங்கிறது தான் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்.
புவிசார் அரசியல் பதட்டங்கள், பொருளாதார சூழலை குறிப்பிட்டு தங்கம் விலை தீபாவளியையொட்டி கிராம் பன்னிரண்டாயிரம் ரூபாயை நெருங்கும் என கணிக்கும் வல்லுநர்கள், அதுவே இவ்வாண்டு இறுதியில் விலை கிராம் பனிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயை தாண்டும் என கணிக்கிறார்கள். உலக அளவில் நீண்டகால அடிப்படையில் முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக கருதுவதால் அதன் விலை அதிகரிக்கவே செய்யும் என்பதே வல்லுநர்கள் கணிப்பாக இருக்கிறது.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.